அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது மெஷர்மெண்ட் மட்டும் வச்சு ஸ்லீவ் எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் வச்சு நம்ம கை வெட்டுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அளவுகள் மட்டும் வச்சு, அளவு ப்ளவுஸ் இல்லாமல் அளவு இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அதை வச்சு நம்ம எப்படி கை வந்து கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆமோல் மெஷர்மெண்ட்டு இது மூலிமா நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ அது எப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம டெமோ பண்ணி பார்க்குறதுக்கு நான் சார்ட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா டைலரிங்கில் நீங்கள் வந்து இந்த மாதிரி சார்ட்டில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி பழகிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டைரெக்டாக கிளாத்தில் போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு சார்ட்டை வந்து நம்ம டபுளாக ஃபோல்ட் பண்ணிட்டோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சரி பண்ணிவிட்டு இப்போ எப்போயுமே பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங் மெத்தடில் தான் வந்து கட் பண்ணுவோம். ஸோ நார்மல் ப்ளவுஸ் இருந்தால் நீங்கள் கீழே 1.5 இன்ச் விடணும். லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைனிங்கில் கட் பண்ணிங்கன்னா 1/2 இன்ச் இங்கே விட்டால் போதும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம 1/2 இன்ச் கனெக்ட் பண்ணி ஒரு மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம 1/2 இன்ச் கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவோடைய லென்த் வச்சு நம்ம மார்க் பண்ணணும். ஸ்லீவ் லென்த்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா 6 இன்ச்சு தான். நம்ம வந்து 6.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணுறோம். அதாவது தைக்கிறதுக்கு ஒரு 6 இன்ச்சு சேர்த்து நம்ம 6.5 இன்ச்சாக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம் டைரெக்டாக. இப்போ பார்த்திங்கன்னா தைக்கிறது சேர்த்து நம்ம 6.5 இன்ச் கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஸ்லீவோடைய லென்த்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 6 இன்ச்சு தான் நமக்கு. தைக்கிறதுக்காக தான் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச் கனெக்ட் பண்ணி நான் ஒரு கோடு போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம போடக்கூடிய கோடு பார்த்திங்கன்னா ஸ்லீவுடைய ஷுவரான மெஷர்மெண்ட், அதாவது 6 இன்ச்சு கையுடைய நீட்டு, அதை கனெக்ட் பண்ணி நம்ம இப்போ 2 கோடு போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு கோடு பார்த்திங்கன்னா 6 இன்ச் ப்ளவுஸோடைய லென்த்து, செகண்ட் கோடு வந்து தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச் சேர்த்து நம்ம ரெண்டாவது கோடு போட்டிருக்கிறோம். இப்போ கையுடைய சுற்றளவு பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு, நம்ம டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கிறதால 6 இன்ச் கனெக்ட் பண்ணி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கேருந்து 6 இன்ச் கனெக்ட் பண்ணி ஒரு மார்க்கிங் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு அதே 6 இன்ச் என்ன பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி மெஷர்மெண்ட் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி 6 இன்ச்சுக்கு நம்ம பாக்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா பாருங்கள், கையோடைய சுற்றளவு 6 இன்ச் வச்சுருக்கிறோம். அதான் டபுளாக ஃபோல்டு பண்ணியிருக்கிறதால நம்ம 6 இன்ச் கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஸ்லீவுடைய லென்த்து பார்த்திங்கன்னா 6 ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச்சு, சரிங்களா, 6 இன்ச் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ அடுத்தது நெக்ஸ்ட்டு என்ன செய்யணுன்னாக்கா இந்த ஷேப் வந்து எடுக்கணும். அதான் ஆமோல் ஷேப்புக்கு நம்ம ஸ்லீவோடைய ஷேப் எடுப்போம் இல்லைங்களா, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா டேப்பை இந்த மாதிரி வச்சுருங்க. இதுக்கு நேராக வச்சுட்டு நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச் குறைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 2 இன்ச் மைனஸ் பண்ணணும். இல்லை நீங்கள் மேலேருந்து ஆஃப் இன்ச்லேருந்து கனெக்ட் பண்ணுறீங்கன்னா 2.5 இன்ச் மைனஸ் பண்ணணும். சரிங்களா? அதை நல்லா கவனத்தில் வச்சிங்க. அதாவது நீங்கள் கரெக்டாக ஸ்லீவோடைய லென்த்து 6 இன்ச்சில் வச்சு நீங்கள் மைனஸ் பண்ணுறதா இருந்தால் 2 இன்ச் மைனஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் 6.5 இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து நீங்கள் மைனஸ் பண்ணணும்னா 2.5 இன்ச் மைனஸ் பண்ணணும். அதான் வித்தியாசம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ ரெண்டும் ஒன்று தான், பட் நீங்கள் எதுலேருந்து மைனஸ் பண்ணுறீன்றதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நான் வந்து மைனஸ் பண்ணிட்டேன் 2 இன்ச். அதாவது 6 இன்ச்சிலேருந்து நம்ம 2 இன்ச் கனெக்ட் பண்ணி மைனஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இப்போ இதுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இங்கே ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த பாயிண்ட்ல இருந்து அளவுகளுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு, 1.25 இன்ச்சு, 1.5 இன்ச்சு. சரிங்களா? இந்த மாதிரி 3 மெஷர்மெண்ட் வரும். ரொம்ப பெரிய அளவாக இருந்தால் ஒரு 1.75 இன்ச்சு, 2 இன்ச் வரைக்கெல்லாம் வரும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சிலேருந்து 1.25, 1.5 இன்ச்சு இந்த அளவுக்கு தான் வரும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எப்படி டிசைட் பண்ணி வைக்கிறதுனா, இப்போ இங்கே சுற்றளவு எவ்வளோ இருக்குன்றதை பாருங்கள். இப்போ 6 இன்ச்சு சுற்றளவு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து ஒரு 1.25 வச்சா போதும். 6.5 இருந்தாலும் ஒரு 1.25 வச்சா போதும். ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு 7 இன்ச்சு இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஒரு 1.5 இன்ச் கிட்ட வைக்கலாம். அதே மாதிரி 5.5 இன்ச்சு இருக்குது, இல்லை 5 இன்ச்சு ஸ்லீவுடைய சுற்றளவு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு டோட்டலில் 5 இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் 1 இன்ச் நீங்கள் வைக்கலாம். ஸோ அதை கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம 6 இன்ச்சுக்கு 1.25 இன்ச் நான் வச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கனெக்ட் பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம 1.25 இன்ச் வச்சுட்டு கிராஸாக வந்து ஒரு கோடு போட்டுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஷேப் வந்து போடணும். இப்போ நான் வந்து ஷேப் போடுறதுக்கு ஃப்ரெஞ்ச் கவ் ஸ்கேல் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த ஸ்கேல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கடையில் உங்களுக்கு வந்துட்டு 50 60 இந்த ரேஞ்சில் விற்கிது, நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமோல் ஷேப்லாம் வந்து போடணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஸ்கேல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கேல் ஒன்று வாங்கிக்கிங்க. இப்போ நான் இந்த ஸ்கேலை வச்சு ஸ்லீவுடைய ஷேப் வந்து நான் கரெக்டாக வந்து போட்டுக்கிறேன். இந்த ஸ்கேல் எப்படி வச்சா ஷேப் நம்ம கரெக்டாக வருது அப்படின்றத பார்த்து இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஸ்லீவுக்கு ஷேப் வந்து போட்டுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் நம்ம தைக்கிறதுக்காக விடணும். அதுக்காக நான் வந்து ஒரு 1.5 இன்ச்சு சைடில் விட்டுட்டேன். அந்த 1.5 இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஸ்லீவுக்கு வந்து ஷேப் வந்து போடணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆஃப் இன்ச் இருக்கு இல்லைங்களா, நம்ம ஷுவரான மெஷர்மெண்ட்டில் வச்சு தான் மார்க் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம தையல் போடணும் அப்படின்னு சொன்னாக்கா தைக்கும் பொழுது இங்கே ஆஃப் இன்ச்சில் தான் நம்ம தையல் போடுவோம். நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி தான் இதில் தான் வந்துட்டு இந்த டாட் டாட் மார்க்கிங்கில் தான் வந்து தையல் வரும். ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி டேப் வச்சு பாருங்கள். நமக்கு 7.75 இன்ச்சு வருது. சரிங்களா? 8 இன்ச்சுக்கு 1/4 இன்ச் கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் டபுளாக நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா 15.5 இன்ச்சு வரும். சரிங்களா? ஒன் சைடு பார்த்தீங்கன்னா 7.75 இன்ச்சு இருக்குது. ஏன்னா நம்ம டபுளாக போட்டிருக்கிறோம். ஸோ அதனால் வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கிறதால ஒன் சைடு மட்டும் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணோம்னா 7.75 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டோட்டலாக சுற்றளவு கனெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா 7.75 இன்ச்சும் 7.75 இன்ச்சும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பாருங்கள். 15.5 இன்ச்சு உங்களுக்கு டோட்டல் ஆமோலோடைய மெஷர்மெண்ட் வந்து கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட், அதாவது ஆமோல் மெஷர்மெண்ட் வந்து கண்டுபிடிக்கலாம், பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஸ்லீவ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் இல்லாமல் கட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணிட்டோம். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா சென்டரை அர்க்காத் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த அக்கல்கிட்ட அர்க்காத் பண்ணிடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே முன்னங்கையில் நம்ம 1/2 இன்ச் மடித்து தைக்கிறதுக்கு விட்டோம் இல்லைங்களா, அதில் ஒரு அர்க்காத் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இதான் வந்து பர்ஃபெக்டான மெத்தடு. இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டாவதுல நம்ம என்ன செய்யணும்னா இதில் கவர் தட்டு எடுக்கணும். ஸோ கவர் தட்டு எடுக்கிறதுல நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருக்கும். ஸோ கவர் தட்டு எப்படி எடுக்கணும்னா இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டரில் இருந்து ஒரு 1 இன்ச் கனெக்ட் பண்ணி ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி 1 இன்ச் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் ஷேப் எடுத்துடணும். இந்த ஷேப் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு அரை இன்ச்சு பள்ளமாக நீங்கள் இந்த ஷேப் வந்து எடுக்கணும். 1/2 இன்ச் எடுத்தால் போதும், ரொம்ப எடுக்கணும் அவசியம் இல்லை. ஒரு அரை இன்ச் கனெக்ட் பண்ணி நீங்கள் பள்ளமாக ஷேப் எடுத்துருங்க. இந்த பாருங்கள், நான் டேப் வச்சு காட்டுறேன். கரெக்டாக அதில் வந்து ஒரு அரை இன்ச் சென்டரில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச் கனெக்ட் பண்ணணும். அதாவது சென்டரோடைய அர்க்காத்துலேருந்து அந்த அக்கல்கிட்ட வரக்கூடிய அந்த அர்க்காத், இந்த ரெண்டு அர்க்காத்துக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச் கணக்கில் நீங்கள் பள்ளமாக கட் பண்ணணும். இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிடுங்க. இந்த கவர் தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு நீங்கள் கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் ஃபிட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதே மெஷர்மெண்ட் நீங்கள் பாடி கட் பண்ணும்பொழுது இதே 7.75 இன்ச், அதாவது 15.5 இன்ச் நீங்கள் ஆமோல் வச்சு மெஷர்மெண்ட் வந்து கட் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து ஸ்லீவ் வந்து செட் ஆகிடும். ஃபிட்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணணும். சரி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.